இனிய மாலை வணக்கம். Priya Mahesh Kitchenலேருந்து 2024 Sri Jayanthi, Gokulashtami, Krishna Jayanthi, Janmashtami, whatever way you call, Krishna is started coming to our home. So first I will complete in English. So this Krishna Jayanti or Janmashtami is celebrating little Krishna's birth in various forms, in various culture throughout India. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஸ்ரீ ஜெயந்தின்னு எங்கள் புகுந்த வீட்டில் சொல்கிறது வழக்கம். ஸோ கிருஷ்ணர் பிறந்த இந்த திருநாளை கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுவோம், கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ இன்னைக்கு வந்து இந்த 2024 Priya Mahesh Kitchenோட பேக்ட்ராப் வந்து ஃபுல்லாகவே மயிலிறகோட ஒரு பேக் தீம் வந்து பீகாக் ஃபெதர்ஸ் தீமில் வந்து நான் செட் பண்ணியிருக்கிறேன். ராதாகிருஷ்ணரோட மேலே பார்த்தீங்கன்னா அந்த மயிலிறகு ஃபுல்லாக நம்ம பெருமாள் பூக்கடையில் வாங்கினது. ஸோ கீழே இருக்கிற அந்த ஜிகினா சட்டை வந்து என் பையன் டான்ஸ் சின்ன வயசில் குழந்தையா டான்ஸ் ஆடின ஒரு சட்டை, அதை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேர்ல் டெக்கரேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணி அதை செட் பண்ணியிருக்கிறேன் தைச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது மதுரா கிருஷ்ணர், அதுக்கப்புறம் சென்டரில் இருக்கிறதும் உங்களுக்கு வந்து மதுரா கிருஷ்ணர், ராஜஸ்தான் கோயிலான்னு சரியாக ஞாபகம் இல்லை. ரைட் சைடில் இருக்கிறது வந்து லுலூவில் வாங்கினது. கீழே இருக்கிறது வந்து எங்கள் மாமியார் வந்து துவாரகா பன்றிப்பூர் டூர் போன போது வாங்கி கொடுத்தது. லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த வெண்ணத்தாழி கிருஷ்ணர் பெரிய படம் வந்து என்னுடைய கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா அம்மா சீர் கொடுத்தது. சென்டரில் இருக்கிற அந்த கிருஷ்ணரும் மதுரா கிருஷ்ணர். ரைட் சைடில் இருக்கிற வெண்ணத்தாழி கிருஷ்ணர் வந்து ஆகாஷோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, என் பையனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது சீரில் வச்சது. இந்த பக்கம் இருக்கிற தொட்டில் கிருஷ்ணா வந்து எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது. பின்னாடி இருக்கிற அந்த சாரி வந்து ராதாகிருஷ்ணரோட ஒரு காதலை விளக்கும் வகையில் வந்து அமைஞ்ச ஒரு பெயிண்டிங், அது பெயிண்டட் சாரி அது ஆக்சுவலாக. ஸோ இந்த தீம் ஃபுல்லாகவே 2024 தீம் ஃபுல்லாகவே மயிலிறகு தீமில் வந்து செட் பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் எங்கள் வீட்டு கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு வாங்க. ஸோ கிருஷ்ணரை ஃபஸ்ட்டு welcome பண்ணிடுவோம். அப்புறம் மேலே வந்து மயில் பீலி, கீழே புல்லாங்குழல், அப்புறம் கிருஷ்ணரோட ஒரு குட்டி சட்டை, அதுக்கு வந்து முத்துக்களால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் எல்லா டெம்பிள்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த கிருஷ்ணா ஃபஸ்ட் படியில், கீழ்ப்படியில் வந்து ராதாகிருஷ்ணரோட அந்த துளசி மாடமும் மயிலும் இருக்குது. கீழே பூஜை பண்ணுற இடத்துல வந்து அந்த பூஜை பண்ணுற விக்கிரகம் தொட்டில்குள்ளே இருக்குது. அப்புறம் அந்த இது வந்து ஒரு வெண்ணத்தாழி கிருஷ்ணர் ரெண்டு பக்கம் வேறு வேறு ஒரு தீமில் இருக்குது. ஸோ கிருஷ்ணரோட பாதங்கள் வந்து போட்டிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் அவர் வந்து மகேஷ் வந்து அந்த ஃபுல்லாக பூக்கள்லாம் போட்டு பூஜை பண்ணுறது அவரும் என்னோட பையனோட டியூட்டி. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்னென்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன பாட்டு மூலயமா நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ்.
நமஸ்காரம். பிரியா மகேஷ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். 2024 ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி தீம் வந்து மயில் பீலி, சரியான தமிழில் சொல்கிறதா இருந்தால் மயிலிறகு, பீகாக் ஃபெதர்ஸ். ஃபுல்லாக எல்லாமே அந்த பேக்ட்ராப்பு, அந்த சாரி எல்லாமே உங்களுக்கு மயில் பீலியில் கொடுத்துருக்கேன், இன்க்ளூடிங் the குங்குமச்சிமிழ். இப்போ என்னுடைய ஒரு ஹாரம் மாதிரியான ஒரு இதுவும் இயர்ரிங்ஸும் கூட மயில் பீலியில் இருக்குது. மயில் பீலியும் கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப முக்கியமான புல்லாங்குழல் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். எங்கள் வீட்டு கிருஷ்ணர் வந்து எங்கள் ஆத்துக்கு 2 பாதம் எடுத்து வச்சு வந்திருக்கார். ஸோ கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு குசேலரோட ஒரு நைவேத்தியத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஒரு மனசுள்ள ஒரு கடவுள். ஸோ அதனால தான் நம்ம வந்து பால், தயிர், வெண்ணெய், அவுல் எல்லாமே வந்து நைவேத்தியத்தில் வச்சுருக்கோம். பழங்கள், அதுக்கப்புறம் வந்து ரவா லாடு, அப்புறம் வந்து வெண்ணெய் முறுக்கு, பட்டர் முறுக்கு, தேன்குழல், தட்டை, உப்பு சீடை, வெள்ளை சீடை. இது வந்து பிரியா மகேஷ் கிச்சனில் இந்த வாட்டி தீம் வந்து மயில் பீலி தீமு. நன்றி, வணக்கம்.
இது வந்து உப்பு சீடை, வெள்ளை சீடை, ரவாலாடு, பட்டர் முறுக்கு, தட்டை, வெள்ளை தேங்குழல் வந்து இந்த வருஷம் எங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு நைவேத்தியம். இதுவரையிலையும் Priya Mahesh kitchen channel subscribe பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். நன்றி, வணக்கம்.